அனைவருக்கும் வணக்கம்ங்க. எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லையும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஆறு டு ஏழு மாதங்களான சுழி சுத்தமான ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான கன்றுகள்ங்க. ரெண்டுமே நல்ல முகக்கூறு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான கன்றுகள். இரண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. தாடை ரெண்டுக்கும் அளவான தாடைங்க. ரெண்டும் தெளிவான காளை கன்றுகள். ஜோடியாக வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தேர்வு செய்யலாமுங்க. தமிழகத்தில் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நிறைய மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருக்குதுங்க. மேய்ச்சல் இருக்குது, வாங்கி விடலாம். கன்றுகளை தேர்வு செஞ்சு வளர்க்கலாம்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. கால்நடை மருத்துவரை வர சொல்லியிருக்கிறோம். தோலுக்கும் சதைக்கும் இடைப்பட்ட பகுதியில் செலுத்தக்கூடிய ஐவர்மெக்டின் இன்ஜெக்ஷன் போட்டு அனுப்புகிறோங்க. அதாவது குடல் புழு நீக்கம் பண்ணி கொடுக்குறோம். முகரம் மாற்றிருக்கிறோம். வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு எல்லாம் புதுசு மாற்றி கொடுக்குறோம். பாதுகாப்பாக உங்கள் வீட்டில் கொண்டாந்து இறக்குற வரைக்கும் பொறுப்பு எடுத்துக்கிறோங்க. ஜோடியாக காங்கேயம் காளை கன்றுகள் வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல தரமான கன்றுகளாக தெளிவாக வேணும்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. ஜோடி காளை கன்றுகளோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. ஜோடி கன்றுகள் விலை முப்பத்தி ஓராயிரம், வயது ஆறு டு ஏழு மாதங்கள், இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாம். மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. ஒவ்வொரு பதிவையும் கேளுங்க, பதிவுக்கான விளக்கத்தை கேளுங்க. பிடிச்சிருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பதிவை தெளிவாக சொல்லிடுறோம், விளக்கத்தை தெளிவாக சொல்லிடுறோம். வாங்குறவங்க ஒன்றுக்கு ரெண்டு தடவை நீங்கள் யோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அப்படியே அட்வான்ஸ் பண்ணுறீங்க வேண்டான்னு தோணுதுன்னா அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் திரும்ப அதே நம்பருக்கு கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாள் கழித்து, ரெண்டு நாள் கழிச்சு, இல்லை வண்டியில் போகும் பொழுது நீங்கள் சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகள் கன்றுகளை பதிவுகளாக போட்டு கூட மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பன்னிரெண்டு மாதங்களான ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. கன்று கொஞ்சம் வாடலுங்க. மேய்ச்சலில் இருந்ததுங்க. அங்கே கொஞ்சம் மேவு கம்மிங்கிறதுனால கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. மற்றபடி நல்ல ஒரு ஜெட் பிளாக்கில் தெளிவான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று, கிடாரி கன்று தேடிட்டு இருக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்குங்க. நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. வயசு பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லாமல் இருக்குதுங்க. பத்து கன்றுகள் காராம்பசு பிறக்குதுன்னா எட்டு வரைக்கும் மறை விழுகுதுங்க. ஒரு ரெண்டே கன்றுகளில் மட்டும்தான் மறை இல்லாமல் இருக்குது. அப்படியே மறை இல்லாத கன்றுகளாக இருந்தாலும் சில கன்றுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறம் பத்துறது இல்லைங்க, கொஞ்சம் வெளிர் நிறமாக இருக்குது. இது நல்ல டார்க் நிறத்தில் தெளிவான ஒரு காராம்பசு கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு குட்டை கிடாரி கன்றுங்க. தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. அதுலேயும் நல்ல பேட்ச் விழுந்துருக்குதுங்க. தெளிவான கன்று, பா பார்வைக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு ஒரு ஐந்து மாதங்கள் தான் இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்கவங்க. தவிடு பனைஞ்சு வச்சு கண்ணை வளர்த்திக்கலாமுங்க. பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஐந்து மாதங்கள் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாத கன்று, தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்றுங்க. நல்ல அழகு லட்சணமான கன்றுங்க. நல்ல குணம்ங்க. எங்கே தொட்டு எங்கே வேணாலும் நீவிக்கலாம். அவ்வளோ ஒரு பொறுமையாக நிற்கும் கன்றுக்குட்டி. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் டிஸ்பிளேல மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கலாம். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் ஐந்து மாதங்களான தஞ்சாவூர் குட்டை கிடாரி கன்று உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாமுங்க. சந்தை மதிப்பாகவே கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே பத்து ரூபாய்க்குள்ளே சந்தையில் விற்குங்க. நம்ம வளர்ப்புக்காக தனி விலை எதுவும் குறிப்பிட்றதில்லை. வாங்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நூறு கிலோமீட்டருக்கு மேலே எல்லாத்துக்குமே ஜாயிண்ட் வாடகையில் அனுப்புகிறோம். ஒரு மாடு வாங்கினாலும் சரி, ஒரு கன்றுக்குட்டி வாங்கினாலும் சரி, அதற்கு ஏற்றாற்போல் வாடகையை நம்ம வந்து பண்ணுறோம். அந்த வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிறோம். பாதுகாப்பாக கொண்டு வந்து அவங்க வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான குட்டை கிடாரி கன்று, ஐந்து மாதங்களான கன்று, பிரீடு தஞ்சாவூர் குட்டைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு பால் மயிலை கிடாரி கன்றுங்க. இந்த கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐந்து டு ஆறு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இது வரைக்கும் கழுத்து கையில் இருந்ததுங்க. இன்றைக்கி தான் முகரை போட்டிருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் புது விதமான உணர்வாக இருக்கும். கன்று நல்ல குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. வயது ஐந்து டு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான கிடாரி கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினான்காயிரம் ரூபாய்ங்க. இது வரைக்கும் முகர போடலைங்க. கழுத்து கையிலே இருந்ததுனால தான் கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது விதமான உணர்வு, அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு தலை குமிஞ்சிக்கிட்டு அந்த மாதிரி இருக்குதுங்க.
மற்றபடி தெளிவான கன்று, கிடாரி கன்று, சுழி சுத்தமான கன்று. விலை பதினான்காயிரம் ரூபாய். வயது ஐந்து டு ஆறு மாதங்கள். ஒரு நல்ல பால் மயில கண்ணாக வரும், நல்ல நிறக்காலில் வரும். நாளைக்கு நிறசனையானாலும் கன்று போட்டாலும் அந்த ஒயிட்டுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டாகவே இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேயில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். கிடாரி கன்று பதினாலாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காரி மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செஞ்சுருக்கிறாங்க. பாலோட அளவீடு ரெண்டரை ரெண்டு கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும். சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாமுங்க. ஈத்து முனான் ஈத்து காரி மாடு ஒன்பது மாதம் சினைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நாளினுடைய கறவை திறன் ரெண்டரையும் ரெண்டும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. நல்ல தோல் மடிங்க. புறமடி வந்து நல்ல தெளிவாக இருக்குங்க. மாடு நல்ல வால் இறக்கமான மாடுங்க. காங்கேயத்தில் காரி மாடு லோ பட்ஜெட்டில் நல்ல கறவைத்திறன் ஏற்றவாறு தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். அதிகபட்சம் பத்து நாளில் கன்று ஈனிருங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. ரெண்டரையும் ரெண்டும் கறக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க.
அடுத்தது நீங்கள் வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடைங்க. தெளிவான ஒரு மயிலை காளை கன்று, ஆறு மாதங்களான கன்று, சுழி சுத்தமான கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. இதனுடைய விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. தாடை அளவான தாடை. விற்பனை விலை பதினான்காயிரம் ரூபாய். டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்ட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது ஆறு மாதங்கள், விலை பதினாலாயிரம். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது நாலாவது ஈத்துங்க. மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு கறந்துக்கலாமுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. திருகும்பு அமைப்பில் நல்ல முகக்கூரில் தெளிவான ஒரு காங்கேயம் மாடுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நாலா நீத்து மாடு, எட்டரை மாத செனை, கால் அணைக்க வேண்டாம். ரெண்டு ரெண்டு லிட்டர் தெளிவாக கறக்கும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. குணத்துலேயும் சரிங்க, முகக்கூர்லேயும் சரி, கொம்பு தலையிலையும் சரி, வால் இறக்கத்துலேயும் சரி, எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்குங்க. வீட்டுக்கு நல்ல அடக்கத்தில் ஒழுக்கத்தில் தெளிவான மாடு, காங்கை மாடு வாங்கி வளர்க்கணும், விருப்பத்துக்கு ஏற்றவாறு தெளிவான மாடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தியும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. கன்று போட்டு பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டு, அஞ்சு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நம்ம இப்போ கொஞ்சம் காலதாமதமாக கறக்கிறதுனால ஒரு அஞ்சு லிட்டர் பால் இருந்ததுங்க. ஆனால் இயல்பான கறவை காலையில் ஒரு மூணு, சாயங்காலம் ஒரு ரெண்டுங்க. காம்பு காம்பு அருமையான இடைவெளிங்க. இதே தரத்தில் தான் நம்ம வந்து ஒரு தஞ்சாவூர் குட்டை மாடு நம்ம வீட்டுக்காக வச்சுருந்தோங்க. மூன்றையும் மூணும் பீச்சிட்டு இருந்தோங்க. ஒரு அஞ்சு ஈத்து வரைக்கும் வச்சுருந்தோம். நல்ல மாடு, மூணா நீத்து மாடு, கண்ணு கிடாரி கன்று, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். காம்பு காம்பு இடைவெளி பாருங்கள். கறக்கிறது தமுறு எப்படி வருதுன்னு பாருங்கள். ரொம்ப பூங்காம்புங்க. உட்காந்தா நிமிஷத்தில் கறந்துட்டு எழுந்திரிச்சிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க. தஞ்சாவூர் குட்டையும் ரெட் சிந்தி கிராஸும் கண்ணு கிடாரி கண்ணோட நல்ல ஒழுக்கத்தில் தெளிவான குட்டை மாடு வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். அஞ்சு லிட்டர் பால் கறக்குங்க. கண்ணு கிடாரி கண்ணு. பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, அதுவும் குட்டை மாட்டில் நல்ல ஒழுக்கத்தில் நல்ல தமிழ் அமைப்பில் தெளிவாக வேணும்னா நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வந்து கறந்து பாருங்கள். வேலைக்கு ரெண்டரை லிட்டருக்கு கீழே வந்தாலும் நம்ம அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் சொல்லி அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. எங்கள் சேனல் வீடியோக்குள்ளே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.